அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவோருக்கு லஹும் மகஃபிரத்தும் வாஜ்ருன் கபீர், மன்னிப்பும் மகத்தான கூலியும் உண்டு அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் பொதுவெளியில் இருக்கும் அல்லாஹ்வின் பயம் யாரும் பார்த்திடாத தனித்திருக்கும் சமயத்திலும் நம்மிடம் அந்த அல்லாஹ்வினுடைய பயம் இருப்பது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் எல்லா விதத்திலும் நமக்கு அல்லாஹ்வினுடைய அச்சம் வேண்டும். எப்படி நம்ம வெளிப்படையாக அல்லாஹ் அஞ்சக்கூடிய விஷயங்களில் நாம் அந்தந்த தன்மைகளை நாம் குறிப்பிட்டு காட்டுகின்றோமோ, அல்லாஹுக்கு இப்படி அஞ்ச வேண்டும், இப்படி பயப்பட வேண்டும், தனிமையிலும் இப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வெளிப்படையாக நம்ம பொதுவெளியில் நாம் பேசுவது போல தனித்திருக்கும் பொழுதும் நாம் என்ன செய்யணும், அந்த அல்லாஹ்வினுடைய அச்சத்தோடு இருக்க வேண்டும். தனித்திருக்கும் பொழுதுதான் பலவிதமான குழப்பங்களும் பலவிதமான பாவச் செயல்களும் நம்முடைய உள்ளத்தில் துதிபாடக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் எப்படி நாம் பொது இடத்துல ஒரு பாவம் செய்வதை தவிர்த்து கொள்வோமோ அதே போன்று தனிமையிலும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி உள்ளோருக்கு என்ன அந்தஸ்துகள் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை நாம பார்க்கிறோம்.
புகாரி மற்றும் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுவின் நிழலை தவிர, அல்லாஹினுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத நாளில் அல்லாஹ் 7 கூட்டத்தாருக்கு மட்டும் அரிசின் நிழலில் நிழல் கொடுப்பான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த 7 கூட்டத்தாரில் தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்து அழுது கண்களால் கண்ணீர் வடித்தவர் இவர்களும் ஒரு கூட்டத்தாராவார்கள். இவர்களுக்கு தனிமையில இருந்து அல்லாஹ்வை நினைத்து அழுது கண்களால் கண்ணீர் வடித்து இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கும் அல்லாஹ் என்ன செய்கிறான், தன்னுடைய அரிசின் கீழ் நிழல் கொடுப்பான் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு இணங்க சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்திருக்குது. அஹ்னஃப் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுறாங்க, ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களது பணியாளர் ஒருவரை ஏதோ ஒரு காரணத்திற்காக கண்டித்தார்கள். அதற்கு பிறகு தங்களது வீட்டுக்கு சென்றார்கள். 2 ரக்காத்து தொழுது விட்டு பின்பு அமர்ந்து கொண்டு பேசினாங்க. அவங்களுக்கு தங்களுக்கு தாங்களே பேசிக்கிறாங்க. எப்படின்னா, ஹத்தாபின் மகன் உமரே, நீ தாழ்ந்த நிலையில் இருந்தாய், அல்லாஹ் உன் நிலையை உயர்த்தினான். நீ வழிகேட்டில் வீழ்ந்து கிடந்தாய், அல்லாஹ் ஹிதாயத் என்னும் நேர்வழியை வழங்கி உன்னை நேர்வழிப்படுத்தினான். நீ இழிவானவனாக இருந்தாய், அல்லாஹ் உனக்கு கண்ணியத்தை வழங்கினான். இப்போது உன்னை முஸ்லிம்களை நிர்வகிக்கும் பொறுப்பை வழங்கி கௌரவித்துள்ளான். ஆனால் நீயோ உன் பொறுப்பின் கீழ் தவறிழைத்த ஒருவனை இலகுவாக தண்டித்து விட்டு வந்து விட்டாயே. நாளை மறுமை நாளில் உம் இறைவனான அல்லாஹ்விடம் இந்த செயல் குறித்து முறையிட்டால் என்ன பதில் சொல்லப் போகிறாய் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். அவ்வாறே தம்மை தாமே கண்டிக்கும் குணமுடையவர்களாகவும் அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அஹனஃப் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி இப்னு அசாக்கிர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக ஒரு மனிதரை கண்டிக்கக்கூடிய விஷயத்திலும் கூட அல்லாஹுவை பயந்திருக்கின்றார்களே ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் எத்தனை மனிதர்களுடைய விஷயத்தில் விளையாடக்கூடியவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் வர வேண்டும். நாம் எப்படி ஒரு மனிதரை தவறுதலாக பேசுகின்றோமே, திட்டுகின்றோமே, அதிகாரத்தை நாம் பயன்படுத்தி இவ்வாறெல்லாம் பேசுகின்றோமே, அல்லாஹ் நம்மை ஒரு நாள் தண்டிப்பானே, நம்மை விசாரணை செய்வானே அப்படிங்கிற அச்ச உணர்வு ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்க வேண்டும் என்பதை உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையின் மூலமாக சில பாடங்களை இந்த சமுதாயத்திற்கு தந்திருக்கின்றார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் நமக்கு என்ன செய்யறாங்க, ஒரு பாடமாக கற்பித்து தர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். எனது உம்மத்தில் ஒரு கூட்டத்தாரை நான் அறிவேன். எனது உம்மத்தில் ஒரு கூட்டத்தாரை நான் அறிவேன். மறுமை நாளில் திஹாமா என்னும் மலை அளவிற்கு நன்மைகளுடன் வருவார்கள். திஹாமாங்கிற மிகப்பெரிய ஒரு மலை அளவு நன்மையுடன் என்ன செய்வாங்க, ஒரு கூட்டத்தார் வருவாங்க. அவர்களின் நன்மைகளை அல்லாஹ் பரத்தப்பட்ட புழுதியாக ஆக்கிவிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, யா ரசூலல்லாஹ், அவர்களைப் போன்று நாங்கள் ஆகிவிடாமல் இருப்பதற்காக அவர்களை பற்றி எங்களுக்கு கூறுங்களேன் என்பதாக சஹாபா பெருமக்கள் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டாங்க. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் உங்களின் சகோதரர்கள்தான், உங்களை சார்ந்தவர்கள்தான். நீங்கள் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவது போலவே அவர்களும் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவார்கள். ஆனால் அல்லாஹுவின் தடைகளை மீறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு வாய்த்தால் அல்லாஹ் தடை செய்தவற்றை செய்து விடுவார்கள். அவர்களே அந்த கூட்டத்தினர்கள் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்துல எவ்வளவு நன்மை செய்கின்றோம் என்பது முக்கியம் அல்ல, அந்த நன்மைகளை பாதுகாக்கின்ற விஷயத்தில் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும். ஏன்னா மலையளவு நன்மை கொண்டு சென்றாலும் கூட அவர் தனிமையிலே செய்யக்கூடிய சில பாவமான செயல்கள் அந்த திஹாமா என்ற மலையளவு இருக்கக்கூடிய நன்மைகளும் தவிடுபடியாக ஆகி பரத்தப்பட்ட புழுதியை போன்று அல்லாஹு தாலா ஆக்குகின்றானேயானால் எந்த அளவிற்கு நம்முடைய நன்மைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். அத்தகைய பாக்கியம் மிக்க நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் அல்லாஹு சொல்வது போன்று வெளிப்படையில் எப்படி நாம் அல்லாஹ் அஞ்சி நடக்கக்கூடிய செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகளிலே கொண்டு வருகின்றோமோ, அதே போன்று தனிமையில் இருக்கும் பொழுதும் என்னென்ன பாவச் செயல்கள் நம்மை தூண்டுகின்றதோ அதை விட்டும் தவிர்ந்து கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி கண்ணீர் விட்டு இறைவனிடம் அந்த பாவச் செயலை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதைத்தான் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அந்த அல்லாஹினுடைய அரிசின் கீழ் நிழல் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.